வணக்கம், ராதே கிருஷ்ணா. பல பேருக்கு வந்து தெரியறதே இல்லை, மூளையை தவறான வழியில் செலவு செய்தால் மூளைக்கு என்ன ஆகும்னு தெரியவே மாட்டேங்குது. ஸோ இதுக்கு பேர் பிரெயின் ராட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பிரெயின் ராட் அப்படின்னா என்னென்னா, மூளையை தவறான வழியில் செலவு செய்பவர்களுக்கு ஏற்படக்கூடிய விளைவு என்ன அப்படின்னா, மூளை செயலிழந்து விடும். It means என்ன அப்படின்னா, உடலில் வந்து எப்படி வந்து பகுதிகள் எல்லாம் வந்து செயலிழக்குதோ அதே மாதிரி மூளை செயலிழந்துருச்சு அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் ப்ராப்பராக செய்ய முடியாது. அதனால் பல டிஃபிகல்ட்டிஸை நம்ம வந்து வாழ்க்கையில் பார்ப்போம். நிறைய நல்ல விஷயங்களை நிறைய பேர் அதாவது நம்ம வாழ்க்கையில் சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் நிறையா பார்த்தீங்கன்னா மகான்களெல்லாம் நிறைய சொல்லியிருப்பாங்க. வால்மீகி இருபத்தி நாலாயிரம் ஸ்லோகத்தில் ராமாயணம் எழுதி நமக்கு கவர்ந்து அவ்வளோ விஷயங்களை சொல்லியிருக்காரு. ஒரு லட்சத்துக்கு மேலே ஸ்லோகங்கள் சொல்லி மகாபாரதத்தில் வியாசர் எழுதியிருக்காரு. இதெல்லாம் விட்டுட்டோம், இதெல்லாம் நமக்கு இப்போ தேவையே இல்லை. யாரோ ஒருத்தர் ஏதோ சொல்லியிருக்காங்க, அது ஒவ்வொரு ஸ்லோகத்துலேயும் அவ்வளோ மையர்பித மனோ புத்தி கிருஷ்ணா சொன்னது அவ்வளோ விஷயங்கள் இருக்கும். எல்லாம் எதையும் படிக்கவே மாட்டோம். நமக்கு என்ன தோணும்னா, பக்கத்து வீட்டுக்காரங்க என்ன சொன்னாங்க, என் ஃப்ரெண்டு என்ன சொன்னாங்க, மற்றவர்கள் என்ன சொன்னாங்க, இதில் தான் நம்ம மைண்டு போகும். தயவு செய்து நான் சொல்கிறது நம்புங்க. யாரே என்னமே சொன்னாலும் சரி, உங்களுக்குள்ள ஒரு மனசில் ஒரு திடகாத்திரமான ஒரு நம்பிக்கை இறைவன் மீது இருந்தால் தான் வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கே கொண்டு போக முடியும். இது விளையாட்டு கிடையாது. நிறைய பேர் விளையாட்டை நினச்சிட்டு இருக்கீங்க, இது விளையாட்டு கிடையாது. இறைவன் மீது நம்பிக்கை வைத்து, அவர் திருவடியில் நம்பிக்கை வைத்து நடக்கும். அவர் ஏதாவது ஒரு காரணத்துக்காக தான் இது செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லி நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் லைஃப்பில் வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு புரியும். ஏன்னா இப்போ தெரியாது, கடவுள் உங்களை சேஃப்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறது இப்போ தெரியவே தெரியாது, பின்னாடி தான் தெரியும். ஸோ அதுக்கு என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறீங்க, இப்போ உங்கள் லைஃப்க்கு நீங்கள் என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்க? ஸோ கிருஷ்ணர் சொன்னால் சொல்லாத விஷயமே கிடையாது. பதிமூன்றாவது அத்தியாயம் எடுத்துட்டிங்கன்னா இப்போ அதுதான் கதை நான் அழகாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். நம்மளுடைய மனம் திறக்கிற வாசுதேவ கிருஷ்ணர் வகுப்பு வந்து இலவசமாக நீங்கள் மணி பே பண்ணி தான் வெளியில் எல்லாமே கற்றுக்கிட்டு இருக்காங்க. வார்த்தைக்கு வார்த்தைக்கு விளக்கத்துடன் மிகவும் அற்புதமான முறையில் மிக தெளிவாக மிக மிக அற்புதமாக இந்த மாதிரி நீங்கள் கிளாஸை கேட்டிருக்க முடியாது. ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு டீட்டெயில்டாக வந்து நம்ம வந்து உங்களுக்கு நம்மளுடைய கௌரவ ஃபவுண்டேஷன்லேருந்து கிளாஸ் போயிட்டுருக்கு. அது எப்படி இருக்குங்கிற ஷார்ட்ஸோடைய ஃபீட்பேக்கில் கேட்டுக்கோங்க. நம்ம பார்ட்டிசிபெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, ரொம்ப நாளாக டிப்ரெஷன் இருக்கிறவங்களாம் வெளியில் வந்திருக்காங்க. ஸோ நான் எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன் இடையிலன்னா, நிறைய பேர் பார்ட்டிசிபேட் பண்ணணும். யூடியூபர்ஸ் வந்து, அதாவது யூடியூப் ஃபாலோவர்ஸ் வந்து நிறைய விஷயம் கேட்குறீங்க, இதோட போயிடுறீங்க. ஸோ கிளாஸுக்குள்ளே வர்றது நிறைய பேர் எப்படின்னு தெரில தெரிலன்னு சொல்லிகிட்டே இருக்கிறீங்க. கீழே அந்த மூணு ஃபோன் நம்பர்ஸ் இருக்கும், தயவுசெய்து அவங்களுக்கு கால் பண்ணிங்கன்னா அவங்களே உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க, சரிங்களா? சரி, கிருஷ்ணர் மேலே நம்பிக்கை வை, அவருடைய வார்த்தை மேலே நம்பிக்கை வை, ராமர் மேலே நம்பிக்கை வைன்னு சொல்லி சொன்னால் நம்ம மைண்டு போகாததுக்கு காரணம் என்ன? அப்போதைக்கு நமக்கு மைண்டு இருக்குது, அதுக்கப்புறம் நம்ம மைண்டு இதில் போகிறதே கிடையாது. ஏன்?
ஏன் போகிறதே கிடையாது? ஏன் நம்ம மைண்ட் அதில் ஈடுபாடு கொடுக்கறதே இல்லை? காரணம், the reason is the brain rot ஆகிறது தான். தேவையில்லாத விஷயம். ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்தை நீங்கள் எவ்வாறு செலவு செய்தீர்கள் என்று யோசனை பண்ணி பார்த்தால், இந்த நிமிடம் வரை கேட்டிருக்கக்கூடிய டைம் என்னவா வேணாலும் இருக்கட்டும். இப்போ இந்த வீடியோவை காலையில் டைம் கேட்குறீங்க சில பேர், மதியம் கேட்கலாம், இரவு டைமில் கேட்கலாம். கேட்டுட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுடைய நேரத்தை எவ்வாறு செலவு செய்தீர்கள்? முன்னாடி நாளாக இருக்கட்டும், இல்லை நைட் கேட்குறீங்க, தூங்க போகும்போது இதை கேட்டிருக்கீங்கன்னு வச்சுக்கலாமே. இன்றைய நாளை மட்டும் நீங்கள் எப்படி செலவு செஞ்சீங்க கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. எவ்வளோ வீடியோஸ் பார்த்துருப்பீங்க, எத்தனை பேருக்கு தேவையில்லாமல் காசிப் பண்ணியிருப்பீங்க. ஸோ இதெல்லாம் வந்து பிரெயின் ராட் ஆகுறதுன்னு அர்த்தம். இதனால் என்ன ஆகும்னா உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை பிரயோஜனம் இல்லை, மற்றவர்களுக்கும் வாழ்க்கை பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சிறு பிள்ளைகளும் இதே போல் அவர்களுடைய வாழ்க்கையை கொண்டு வருவாங்க. அதனால தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க, வாழ்க்கையில் அடுத்த கட்டம் வந்து நம்மளுடைய வாழ்க்கையை எப்படி எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் நிறைய விஷயங்கள் எடுத்துகிட்டு போக முடியும், மக்களுக்கும் கொடுக்க முடியும். சின்ன சின்ன விஷயம்தான் சொல்கிறதெல்லாம், சின்ன சின்ன விஷயந்தான், செயல்முறை தான் கஷ்டமாக இருக்கும். மையற்பித மனோ புத்தி, மனசையும் புத்தியும் கொடுக்கணுமா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வரலாம். அது கொடுத்து பார்த்தா தான் தெரியும் உன்னுடைய மனசு எங்கே இருக்குது அப்படின்னு. ஹியூமன் மைண்டு வந்து அப்படி இருக்குது, அப்படி பண்ணி வச்சுருக்கீங்க. உன் மனசை வந்து கொஞ்ச நேரம் இங்கே வச்சுட்டு அப்படின்னா அதுதான் ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்குது. ஸோ அந்த மனசை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அந்த திறமை அந்த நாமத்துக்கு தான் இருக்குது. அதனால் வந்து நிறைய ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸ்லாம் கொடுத்துட்ருக்கோம். கௌரவ ஃபவுண்டேஷனில் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை யூடியூப் ஃபாலோவர்ஸ் வந்து யூடியூப்பில் தான் வந்து கேட்குறேன் மேம் அப் அப்படின்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பை ரெகுலராக ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் அனுப்புங்க. ஸோ அதில் வந்து இப்போ நான் கொடுத்துருக்கேன் ஏப்ரல் சிக்ஸ்த்து வரைக்கும் ராமநாம சாதனா கொடுத்துருக்கேன். அந்த சாதனா பார்த்தீங்கன்னா டெய்லியுமே ராமநாமத்தை கால்குலேட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். அதாவது ஒரு மணி நேரத்திற்கு எவ்வளோ நாமம் சொல்ல முடியுமோ அவ்வளோ நாமம் சொல்லி ரெண்டு மணி நேரம்னா எவ்வளோ சொல்லியிருக்கீங்க. ஒரு மணி நேரத்துக்கு ஐயாயிரம் தடவை சொல்ல முடியும்னா ரெண்டு மணி நேரத்துக்கு பத்தாயிரம் தடவை சொல்லலாம். ஸோ ராம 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 ராம் சொல்லிகிட்டே இருங்க. ராம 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 குக் பண்ணிட்டு, சமையல் பண்ணிக்கிட்டு, பாத்திரம் கழுவிட்டு, வீடு பெருக்கிக்கிட்டு, பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும்போது, கார் ஓட்டும் போது, எந்த வேலை செஞ்சாலும் சரி ராம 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 ராம் சொல்லிக்கிட்டே இருங்க. ராமா ராமான்னு சொல்லி கண்டிப்பாக ராமர் அப்படிங்கிறது தாரக மந்திரம், அது காப்பாற்றும். என்ன மேம் இந்த காலகட்டத்தில் இவ்வளோலாம் படிச்சுட்டு வந்து நாமம் காப்பாற்றுங்கிறீங்க, ஒரு தன்னம்பிக்கை பயிற்சியாளர்னு சொல்கிறீங்க. ஸோ இதெல்லாம் பண்ண நான் தன்னம்பிக்கை பயிற்சியாளர் மட்டும் இல்லை, ஆன்மீக பயிற்சியாளரும் கூட. ஸோ ஆன்மீகத்தில் நீங்கள் உயர்வடையணும் என்றால், மேலே வரணும்னா தயவு செய்து கடவுள் மீது நம்பிக்கை வையுங்கள். அவர் மட்டும்தான் வருவார். அதை தாண்டி உங்களுக்கு யாராவது அட்வைஸ் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கலாமே, அட்வைஸ் கொடுக்குறவங்க உங்களுடைய தாயாக இருந்தாலோ, உங்கள் தந்தையாக இருந்தாலோ, உங்களுடைய குருவாக இருந்தாலோ, உங்களுடைய நண்பனாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளவே வேண்டாம்.
தாய் தப்பாக பண்ணாங்க, கைகேயி யாரை கைட் பண்ணா? பரதனை. பரதன் என்ன பண்ணாரு? ம் என்ன பண்ணாரு? தாயுடைய பேச்சை மீறி வந்து ராமர் சரணாகதி பண்ணார் பகவான். பரம்பொருளை அணுகாதே என்று உன் தாய் கூறினாலோ, உன் தந்தை, தந்தை யாரு? ஹிரண்யகசிபு. பிரகலாதன்ட்டு, ஏ நான் தாண்டா கடவுள், ஏ நான் தாண்டா கடவுள் அப்படின்னு சொல்கிறான். அப்போ சொல்லும்போது பிரகலாதன் சொல்கிறார், ஸ்ரீமன் நாராயணர் மட்டுமே கடவுள். இந்த காலத்தில் அப்படியெல்லாம் சுற்றுறாங்க, நான் தான் கடவுள், நான் தான் கடவுள், நீ எப்படி கடவுளாக முடியும், நானே கடவுள், நானே மீனாட்சி, நானே மகாலட்சுமி, இதெல்லாம் என்னதுன்னு எனக்கு தெரியல. ஸோ இதெல்லாம் வந்து மாறணும், இந்த தன்மை எல்லாமே மாறணும். ஸோ இறைவன் வந்து நமக்குள் இருந்து கொண்டு புரிய வைக்கணும். அதே மாதிரி குருவாக இருந்து சுக்கராச்சாரியர் கரெக்டாக கைட் பண்ணணும். பலி சக்கரவர்த்தி மூன்றடி மண்ணை வந்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, ஏய் வந்தது பரமாத்மா ஸ்ரீமன் நாராயணர் வந்திருக்காரு, நீ என்ன பண்ணிட்ட, தப்பு பண்ற, வேண்டாம், வந்து நான் வாக்கு கொடுத்துட்டேன், நீங்கள் குருவாக இருக்கிறீங்க, தப்பாக உபதேசம் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு மூன்றடி மண்ணை கொடுக்குறாரு. ஸோ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில் சிறந்த கைடு இருக்கணும். தப்பான கைடு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தப்பாக பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிருவோம். துரியோதனன் தப்பாக கைட் பண்ணாங்க கர்ணனை, வாழ்க்கை தப்பாக தான் போச்சு. ஸோ கைடன்ஸ் தப்பாக இருக்கணும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யார், உங்களை சுற்றி இருக்கிறவங்க யார் அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணுங்கள். கண்டிப்பாக லைஃப்பில் மிகப்பெரிய மாற்றம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் கீப் ஆன் சாண்டிங், நல்ல புஸ்தகங்களை படிங்க, சத்சங்கத்தில் இருங்க. இந்த உலகம் என்பது என்ன, ஒரு மாயை வடிவம், மாயை தோற்றம் அப்படிங்கிறது எல்லாமே வந்து ரொம்ப அற்புதமாக கீதையில் பதிமூன்றாவது அத்தியாயத்தில் கிருஷ்ணன் சொல்லி கொடுத்துட்டே இருக்கிறாரு. ஸோ கிளாஸ் போயிட்டே இருக்கு, வந்து இணைஞ்சிக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் கூட லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோ போடுறேன், பார்த்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.